இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் NLC, அதாவது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலக்கரி எடுக்கிறது, நிலக்கரி சுரங்கம், அது மட்டும் இல்லாமல் அந்த தெர்மல் பிளான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு ப்ராசஸை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலான்னு இருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தான் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். நல்லா பார்த்துக்குங்க, ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் வந்துட்டு நிலக்கரியை தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல நிலக்கரி இருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பலருக்கும் தெரியாத சில உண்மைகள். 1935 ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல விவசாயத்திற்காக ஒரு ஆழ்துளை கிணறு வெட்டுறாரு. அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பதிலாக வந்து ஒரு கருப்பு நிறத்துல தண்ணியோட கலந்த சில சகதிகள் வெளியில வருது. அதை பார்த்தோன்னா அவருக்கு ஒண்ணுமே புரியல, இது என்னடா அது அப்படின்ட்டு உடனே கன்ஃபியூஸ் ஆகி உடனே தமிழக அரசுக்கு இதை உடனே சாம்பிள் அனுப்புறாரு. அனுப்பி எங்க நிலத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு வெளிப்படுது, இது என்னன்னு தெரியல, இதை கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்துட்டு ஒரு மனுவை முன்வைக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ முதலமைச்சராக அந்த ராஜாஜி அவர்கள் இதை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தலை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா முதலமைச்சரான காமராஜர்கிட்ட மறுபடியும் இந்த மனுவை வந்துட்டு சமர்ப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எங்க நிலத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயம் வருது, இது என்னன்னு தெரியல, கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் சொல்றாங்க. காமராஜர் அவர்கள் ஒரு இன்ஜினியர் கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க, இது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அந்த இன்ஜினியர் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல அது நிலக்கரி அப்படின்றதே தெரிய வருது. அதுக்கப்புறமா காமராஜர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, நெய்வேலியை சுத்தி இருக்கிற நிலப்பகுதிகளில் வந்துட்டு நீங்க வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க, நிலத்துக்கடியில என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்துட்டு பார்க்க சொல்றாங்க. அந்த இன்ஜினியரும் உடனே நெய்வேலிக்கு கிளம்பி போறாங்க. ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க. நெய்வேலியை சுத்தி இருக்கிற நிலப்பகுதிகளில் மோஸ்ட் ஆஃப் the பிளேஸ்ல வந்து ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. ஆராய்ச்சியோட முடிவுல வந்து இந்த நிலத்திற்கு அடியில வந்து கண்டிப்பா நிலக்கரிகள் அதிகமாக கிடைக்கும், அந்த நிலக்கரிகள் தான் அடியில இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்துட்டு காமராஜர் அவர்கள்ட்ட இந்த இன்ஜினியர் வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு சமர்ப்பிக்கிறாரு. காமராஜர் அவர்கள் அப்போதைய பிரதமர் நேருஜி அவர்களை வந்து நேரில் சந்திச்சு, இந்த மாதிரி நெய்வேலியில வந்து நிலக்கரி இருக்கு, அதை நான் வெளியில கொண்டுட்டு வரணும், அதை கொண்டுட்டு வந்தாக்கா நிறைய நிறைய பயன் இருக்கு, அதுக்காக வந்துட்டு ஒரு 150 கோடி வரையும் செலவாகும், அதற்காக நீங்க வந்துட்டு நிதியுதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேருஜி அவர்கள்ட்ட வந்துட்டு கோரிக்கை விடுக்கிறாங்க காமராஜர். ஆனா நேருஜி அவர்கள் வந்துட்டு இப்போதைக்கு 150 கோடி வரையிலான நிதியுதவி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை விரிச்சிடுறாரு. உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் வந்துட்டு காமராஜர் அவர்கள் நேருஜி கிட்ட, நீங்க எப்படியும் நீங்க இதை பண்ணி தான் ஆகணும், இது நாட்டு மக்களின் நலனிற்காக அப்படின்ற மாதிரி பல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அவருக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நேருஜி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு அரசே எடுத்து செய்யட்டும், அதாவது 150 கோடி வரையிலான ஒரு தொகையை வந்து தமிழக மக்களின் வரி பணத்திலிருந்து எடுத்து நீங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நேருஜி அவர்கள் சொல்றாங்க. அது காமராஜ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வருட வருமானமே தமிழகத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னாக்கா 150 கோடி தான் இருக்குது. அதை வந்து நிலக்கரி சுரங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நேருஜி என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, எப்படியும் நிலக்கரி சுரங்கத்தை தோண்டி முடிக்கிறதுக்கு 3 வருஷமாவது ஆகும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல் வருஷத்தில் 50 கோடியும் அடுத்த வருஷத்தில் 50 கோடியும் இந்த மாதிரி 3 வருஷத்துலேயும் 150 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காமராஜர் அவர்கள் தனி முயற்சியில் மக்களுடைய வரிப்பணத்தை வச்சு தன்னம்பிக்கையுடன் அவர் உடனே வந்துட்டு இதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. 1954 இதை வந்துட்டு இந்த நிலக்கரி சுரங்கத்தை தோன்றதற்கான பணிகள் தொடங்கப்படுது. முதல் தவணையாக 50 கோடியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பணிகள் எல்லாம் சிறப்பாக தொடங்கப்பட்டது.
ஸோ இந்த இடம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம அந்த மாஸ்டர் பட கிளைமேக்ஸில் விஜய் சார் அந்த ஒரு ஃபைட் சீன் ஒன்று வருமே, ட்ரேசிங்லாம் வருமே. ஸோ அந்த மாதிரியான சீன் நடக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம கீழே வந்துட்டோம். இப்போது இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி நிறையா மிஷினரிஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி இயங்குது அப்படின்றத நம்ம இங்கேருந்து ஓரலாக பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே செம்மையாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது அந்த நிலக்கரி சுரங்கம் அப்படின்றத வந்து நம்ம வந்துட்டு கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அது எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நமக்கு நிறைய நாள் வந்துட்டு சந்தேகங்கள் இருந்துச்சு. இப்போ அதை பார்த்தோம்னாக்கா செம சூப்பராக இருக்குது, செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பார்க்கும்போதே வந்துட்டு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மிஷினரிஸ்லாம் நம்ம வந்துட்டு ஃபாரினில் ஏதாவது டிஸ்கவரி சேனல் அந்த மாதிரி சேனலில் தான் பார்த்துருப்போம். ஸோ இப்போ லைவாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் வந்துட்டு அதை பார்க்குறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னாக்கா நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கருப்பாக இருக்குது. அப்படியே குளம் மாதிரி வெட்டியிருக்காங்க. லேயர் லேயராக வெட்டியிருக்கிறாங்க. ஒரு 6 லேயர் வரையும் வெட்டியிருப்பாங்க போல் இருக்கு. அந்த மாதிரி வெட்டி அந்த மணல்களெல்லாம் வந்துட்டு இந்த கன்வேயர் பெல்ட் மூலமாக வந்துட்டு கொண்டு வந்து அதில் அப்படியே கொட்டுறாங்க. நம்ம எப்படி ஜேசிபியில் வெட்டி கொண்டு போய் கொட்டுவோமோ அதே போல் வந்துட்டு அங்கே ஒரு மிஷின், ஒரு கட்டிங் மிஷின் ஒன்று இருக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு அப்புறமே காட்டுறேன். இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாம் அந்த கட்டிங் மிஷின் எப்படி கட் பண்ணி அந்த மணலை எப்படி எடுக்குது, அதுக்கப்புறமா நிலக்கரி எப்படி எடுக்குது அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. அது மூலியமாக வர எடுக்கக்கூடிய அந்த மணலை எல்லாத்தையுமே வந்து இந்த கன்வேயர் பெல்ட்டு மூலியமாக இங்கே வந்துடும். இங்கே வந்துட்டு இதில் வந்து கொட்டும். இதில் ஒரு அலாம் வேறு ஒன்று வச்சுருக்காங்க. அது வேறு சைரன் வேறு அடிக்கடி அடிக்குது. ஸோ அந்த மணல் இப்போ வந்துட்டு கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த கன்வேயர் பெல்ட்லேருந்து மணல் ஏறிக்கிட்டு இருக்கு. அங்கேருந்து ட்ராவல் ஆகி அந்த மணல் வந்து இங்கே வந்து கொட்டுது. இந்த மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீல் இல்லை. இதுக்கு வந்து செயின் ஜேசிபி இருக்குல்ல, ஹிட்டாச்சி, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு செயின் கொடுத்துருக்காங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செயின் கொடுத்துருக்காங்க. பெரிய நல்லா பட்ட வீலாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி செயின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு 2-3 லேயர் கொடுத்துருக்காங்க. கிரேன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே எத்தனை வகையான பர்பஸ் இருக்குன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா இருக்குது இதுலேயே.
இந்த லாரியெல்லாம் போயிட்டு வந்துட்டுமா இருக்கு. அதாவது இதில் உள்ள நிலக்கரி எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறதுக்கும் வந்துட்டு லாரிகளையும் வந்துட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ லாரிகளுடைய போக்குவரத்தும் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஜம்புலிங்க முதலியார் அப்படின்றவர் தனக்கு சொந்தமான 600 ஏக்கர் நிலத்தை வந்து தமிழக அரசுக்கு தானமாக வழங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தவணையே கட்டினாங்க 50 கோடி ரூபாய். அதுக்கப்புறம் மூன்றாவது தவணையும் நெருங்கி விட்டது. ஆக மொத்தம் 150 கோடி ரூபாயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு அந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு. இறுதியாக வந்துட்டு 50 கோடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த சுரங்க வேலைகள் இறுதி கட்டத்தை அடைந்தது. அதாவது நிலக்கரியை வெளியில எடுக்கக்கூடிய அந்த நாள் நெருங்கியது. காமராஜர் அவர்கள் நேர்லேயே வந்துட்டாங்க அதை பார்க்கறதுக்காக. ஸோ அப்போ ஒரு கண் முன்னாடி தெரியக்கூடிய காட்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப நாளாக கனவு கண்டுட்டு இருந்த ஒரு விஷயம் தான் ஒரு கண் முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது தொழிலாளர்கள் தங்களது தலையில வந்து அந்த நிலக்கரிகள், அதாவது கருப்பு தங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலக்கரிகளை சுமந்து வரும் காட்சியை அவர் பார்க்குறாரு. தொழிலாளர்களை கட்டி அணைத்து தன்னுடைய தலையிலும் அந்த நிலக்கரிகளை சுமந்து அவரது மகிழ்ச்சியை அவ்வளோ ஒரு பிரகாசமாக வெளிப்படுத்தியதாகவும் பேசப்படுது.
நெய்வேலி நிலக்கரி பிளான்ட்டுக்கிட்ட இப்போ வந்துட்டோம். அதாவது வந்து அங்கே பார்த்த அந்த மைன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரிகள்லாம் தோண்டி எடுத்து அது கன்வேயர் பெல்ட் மூலயமா வந்து இந்த பவர் பிளான்ட்டுக்கே வந்துடுது. ஸோ இந்த பவர் பிளான்ட்டில் இந்த நிலக்கரிகளை வச்சு தான் வந்துட்டு கரண்ட்டு தயாரித்து நமக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிளான்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப பெரிய பிளான்ட்டு. ஸோ கிட்டத்தில் நெருங்கி நம்மளால் வந்துட்டு போய் வீடியோ எடுக்க முடியல. அதனால் இங்கே எட்ட தூரத்துலேருந்து பாருங்கள்.
இந்த நிலக்கரி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கும். ஏன்னா எனக்குமே ரொம்ப அந்த சந்தேகங்கள் அதிகமாகவே இருந்தது. நிலக்கரின்னா என்ன, நம்ம அடுப்பு கறி மாதிரி இருக்குமா அப்படின்ற சந்தேகம் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த சந்தேகம் தீர்ந்து போச்சு. ஸோ உங்களுக்கும் அந்த சந்தேகம் தீரணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சாம்பிள் ஒன்று எடுத்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுதான் நிலக்கரின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி இருக்குனாக்கா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு களிமண் கட்டி மாதிரி அப்படியே இருக்குது. இது எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இதை தூக்கி தலையில் அடித்தாக்கா மண்டையே உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலில் தான் இது இருந்துட்டு இருக்கு. பட் இது அப்படி இல்லை. இதோட தன்மை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி இல்லை. ஒரு பட்டு போன ஒரு மரம் பார்த்துருப்பீங்கல்ல, அது ரொம்ப நாளாக வந்து மண்ணுக்கு அடியில் வந்துட்டு புதஞ்சு கிடந்துச்சுனாக்கா அதை நம்ம பல வருஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு தன்மையில தான் இது இப்போதைக்கு இருக்குது. அதாவது இந்த பூமிக்குள்ளார இப்படி ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றது ரொம்ப ஒரு ஆச்சரியமான அதிசயமான விஷயமா இருக்கு. இப்போ நல்லா பாருங்க, இப்படிதான் இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க.
தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதே போல தான் இங்கேயும் தோண்ட தோண்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருப்பு தங்கம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இது நம்ம நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வளம், நமக்கு கிடைச்ச ஒரு பெருமிதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் இதை.
கருப்பு தங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலக்கரியானது இப்போ எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஒரு பாலத்தில் இருக்கோம். அந்த பாலத்துக்கு கீழே கன்வேயர் பெல்ட் மூலயமா வந்துட்டு பவர் பிளான்ட்டுக்கு போயிட்டு இருக்கு. அதாவது நிலக்கரி சுரங்கத்திலிருந்து தெர்மல் பிளான்ட்டுக்கு இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு நிமிஷம் இருக்கு, அப்படியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த கன்வேயர் பெல்ட் மூலயமா வந்து அந்த நிலக்கரி உள்ளார போயிட்டு இருக்கு. அப்படியே நேராக பிளான்ட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. சவுண்டு கூட கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஒரு பாலத்தில் உட்காந்துருக்கோம். நமக்கு கொஞ்ச தூரத்தில் தான் அந்த நிலக்கரி சுரங்கப்பாதை இருக்குது. ஸோ பக்கத்துலேயே வந்து நிலக்கரி பவர் பிளான்ட் இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கேருந்து கொஞ்ச தூரத்துலேயே வந்து அந்த நிலக்கரி சுரங்கம் இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது நிலக்கரியை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம், லைவாக பார்த்துட்டு இருக்கோம். நிலக்கரி எப்படி இருக்குன்னே தெரியாமல் இருந்த நம்மளுடைய மனநிலைக்கு இப்போ வந்துட்டு ஒரு விடை கிடைத்து விட்டது. நிலக்கரி எப்படி இருக்கும், எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி கொண்டு போகிறாங்க, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்றது ஓரளவு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதை தான் நீங்களும் இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
1956இல் தொடங்கப்பட்ட நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் தற்போது ஆண்டிற்கு 2000 கோடிக்கும் அதிகமாக லாபத்தை ஈட்டுகிறது. இந்த Neyveli lignite corporation thermal plant இந்த மின் உற்பத்தி நிலையத்தினால் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய பல மாநிலங்களுக்கு தடையில்லா மின்சார சேவையை செய்து வருகிறது. NICL அப்படின்னா என்னன்றதை பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான சில விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நான் பகிர்ந்ததில் நானுமே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye, thank you.